கொடுமுடி மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக அஞ்சூர் ஊராட்சி நல்லசெலிபாளையம் பகுதியில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் முதலில் நன்றி உணர்ச்சியோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஒன்றிய அரசினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நமக்கு தர வேண்டிய 4000 கோடி ரூபாயை தராமல் இருப்பதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திலே தலைமை கழகத்திலிருந்து வாசகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது யாரோ ஒருத்தர், பாபு, யாரோ ஒருத்தர்.
அவருடைய நல்லாசியுடனும் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மத்திய பாரதிய ஜனதா அரசுடைய மக்கள் விரோத போக்கை கண்டிக்கிற வகையிலே தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தேசிய ஊரக வேலை திட்டத்திற்கு 4000 கோடி ரூபாய் கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மோடி அரசை கண்டித்து, அதே போல அந்த தேசிய ஊரக வேலை திட்டம் மீண்டும் தமிழகத்தில் நடைபெறுமா நடைபெறாதா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு இப்பொழுது இருக்கின்ற இந்த மக்கள் விரோத அரசை கண்டிக்கிற வகையிலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன கூட்டத்தினுடைய முழக்கங்களை படிக்க திரண்டிருக்கின்ற தாய்மார்கள், பொதுமக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்ன மோடி மோடி என்ஆர்சி எங்க பணம் 4000 கோடி. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாரதிய ஜனதா அரசே பதில் சொல், பாரதிய ஜனதா அரசே பதில் சொல். 100 நாள் சம்பளம் வருமா வராதான்னு பதில் சொல். 100 நாள் சம்பளம் வருமானு பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கின்ற ஸ்டாலின், மாதம் மாதம் 1000 கொடுக்கின்ற ஸ்டாலின், எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே. உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்க பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்க பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே. எங்க சம்பளம் எப்ப வரும்? எப்ப வரும் எப்ப வரும் மோடியே. எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல் மோடி அரசே, பதில் சொல். பதில் சொல், பதில் சொல் மோடி அரசே, பதில் சொல். வக்கில்லையா வக்கில்லையா? எங்க சம்பளத்தை திருப்பி தர மோடிக்கு வக்கில்லையா? எங்க சம்பளத்தை கொடுக்க மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே. துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே. ஏழை மக்களை துன்புறுத்தாதே. துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே. ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு கொடுத்து விடு மோடியே. கொடுத்து விடு கொடுத்து விடு மோடியே. எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு தள்ளுபடி. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி. ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி. ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா. மோடியே மோடியே. அடிமைகளின் தாடியே. மோடியே மோடியே. அடிமைகளின் தாடியே. உழைக்கும் மக்களை ஏற்காதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
இந்த பின்வரும் உறுதிமொழியை எல்லாரும் ஏற்கனவே சொல்லியிருக்கணும் பாப்பா. அதனால எல்லாருமே
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டேன். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இல்ல, காலையிலேயே ஒருத்தர் அப்படித்தான் கேட்டாங்க.
ஒருத்தரோட அதெல்லாம் கவர் பண்ணணும்ல.
டைம் ஓடுதுங்கண்ணா.
பக்கத்துல இருந்து நேரத்தில் வர.
சுதார் அப்படிங்க வா.
பின்னாடி இருக்குடா, இந்த இது திட்டு இருக்குதுடா.